KARUR தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் மாவட்டிராம சுவாமி மயில் வாகனத்தில் திருவீதி உலா. தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு இன்று பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் KARUR தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு உற்சவர் மாரியம்மன், உற்சவர் மாவடி ராமசுவாமி சுவாமிகளுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சுவாமிகளை தனித்தனியாக மயில் வாகனத்தில் கொலுவிருக்க செய்தனர். பின்னர் மேளதாளங்கள் முழங்க ஆலயத்திலிருந்து புறப்பட்ட மாரியம்மன் மாவடி ராமசுவாமி திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தது. தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு நடைபெற்ற சுவாமியின் திருவீதி உலாவை காண ஏராளமான பக்தர்கள் வழி எங்கிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய பரம்பரை அறங்காவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்தனர்.